சிவாய நமஹ. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ச ராகவே கேதவே நமஹ. Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற 2025ஆம் ஆண்டு பல நல்ல விஷயங்களை வழங்கக்கூடிய அற்புதமான வருடமாக 12 ராசிக்காரர்களுக்கும் அமைகிறது. mesham, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், kanni, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், meenam எல்லாருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல சஞ்சாரம். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் மாற்றம் ஏற்படுகிறது. எல்லா கிரகமும் மாறுது. தாரா கிரகமாக இருந்தாலும் சரி, சாயா கிரகமாக இருந்தாலும் சரி, ராஜ கிரகங்களாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த வருடத்திலே பலவிதமான அதிரடி மாற்றங்கள் கொண்ட வருடமாக அமையும். குறிப்பாக இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம்.
பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல 2.5 நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய 18 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் முக்கியமான 4 கிரகங்கள். ஏனைய 5 கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த 5 கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்தச்சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த 5 கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் முன் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்தில் ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா 2.5 வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் திருக்கணித முறைப்படி இந்த 2025 பயிற்சி அடைகிறார். ஆனால் நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி 2026ஆம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த 2025 சனி பகவானை தவிர ஏனைய 8 கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, 12 மாசத்திலே 12 கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து 27 டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் 11ஆம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய 11ஆம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல kanni ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே 11ஆம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024 குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல 2025 மே 11ஆம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த 2025 அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். மீனராசிக்கு உண்டான 2025 பலன்களை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க நல்ல தயால குணம், தொலைநோக்கு பார்வை, எதிர்கால சிந்தனை கொண்டவர்கள். அவர்களுக்கு இந்த 2025 நல்ல வருடமாக அமைகிறது. நல்லா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவனுடைய சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய சஞ்சாரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமாக இருக்கிறது. இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கிறத சேர்த்து எது கூட இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதில் வகையில் ப்ளஸ்ஸு இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக கூட இருக்குது. என்னென்னங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம், விரிவாகவும் கொஞ்சம் பாருங்கள், கேளுங்க. அதாவது முதல்ல உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, குரு பகவான் 3ல வக்கரத்தில் ஆரம்பிக்குது இந்த வருஷங்க. உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். அதனால் மீன ராசிக்காரங்களுக்கு ஆட்டும் கிரகத்தில் மிக மிக ஒரு அசைக்க முடியாத ஸ்தானத்தில் வரக்கூடியவர் யாருன்னா முதல்ல வந்து குரு பகவான். ராசியிலேயுமே முதல்ல குரு பகவானுடைய ராசி, அடுத்து சனி பகவானுடைய ராசி, அடுத்தது புத பகவான் ராசி அப்படின்னு தான் வரும் உங்களுடைய மீன ராசியில். அந்த மீன ராசியிலே குரு பகவான் அவசியமானவர். அந்த ராசிநாதன் 3ஆம் பாவத்தில் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார் இந்த வருஷத்தை. இது ஒரு நல்ல விஷயம். அவருடைய பார்வை அது பல தடவை சொல்லியிருக்கோம். 5ஆம் பார்வை 7ஆம் பாவத்தை பார்வை, 9ஆம் பாவத்தையும் பார்ப்பார் அவர். இதில் வந்து 5ஆம் பாத பார்வை உங்களுக்கு அது 7ஆம் பாவம், உங்களுக்கு அது 9ஆம் பாவம், உங்களுக்கு அது 11ஆம் பாவம் மீன ராசிக்கு. அதனால் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறும். 7ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கின்றபடியினால மீனராசிக்காரங்களுக்கு. 9ஆம் பாவை சந்ததிகள். அதனால திருமணமாகி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள், அல்லது நீங்க மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகணும், அல்லது அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லாமல் இருக்கார்கள், அவங்களுக்கு குழந்தை பிறப்பது, அதுக்கு தான் 9ஆம் பாவம் பார்வை இருக்கணும். 5ஆம் பாவை நேரடி குழந்தைகள், 9ஆம் பாவம் சந்ததிகள். அதனால சந்ததி வளர்ச்சிகளை தரக்கூடியது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அப்புறம் இன்னொரு சிறப்பில் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான் வக்ர பார்வை. அதனால என்ன அனுப்பேன்னா லாபம் பன்மடங்காக உயரும். பொதுவாகவே எந்த கிரகமாக இருந்தாலும் இருக்கின்ற இடத்திற்கும் பார்வைக்கும் கொஞ்சம் அப்படியே தான் போகும். ஆனால் குரு பகவான் அப்படியே மாறுவார். எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதற்கான தன்மையை கொஞ்சம் சரிவர செய்ய மாட்டார். ஆனால் அவர் பார்வையினாலே நன்மைகள் அதிகமாக தருவார். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று நம்மளுடைய ஆன்றோர்கள் சொல்லுவார்கள். அந்த வகையில இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியான இந்த நல்ல விஷயங்களை 11ஆம் இடத்தை பார்ப்பதனால வெளிநாடுகள் செல்வது, வெளியூர்கள் செல்வது, அங்கே படிக்கிறது அல்லது வேலை பார்ப்பது, அங்கே பிஸ்னஸ் செய்கிறது, அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது, உல்லாச சுற்றுலாக்கள் செல்வதுன்னு நல்ல விஷயங்களை குரு பகவான் முதல்ல உங்களுக்கு வழங்குறாரு. அதன் பிறகு அந்த குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து நேர்கதியாக மூன்றாம் பாவத்திலே மே மாதம் 11ஆம் தேதி 2025 வரை செல்கிறார். அதன் பிறகு மே மாதம் 11ஆம் தேதி 2025க்கு பிறகு உங்களுடைய மூன்றாம் பாவத்திலிருந்து குரு பகவான் நான்காம் பாவமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானம், இந்த சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து வருகிறார், நேர்கதியில மாறிடுறார். இந்த குரு பகவான் மாறுறதுனால என்ன நன்மை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும், பல நல்ல விஷயங்கள் ஏற்படும், அதி உன்னதமான வெற்றிகள் கைகூடும். முக்கியமாக வீடு வாங்க வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குவார்கள். நாலாம் பாவம் இருக்கிறதுனால. 10ஆம் பாவத்தை குரு பார்க்கிறார், அது ஜீவனஸ்தானம் வலிமையடையும். அதனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை செய்பவர்களுக்கு ஸ்திர உத்தியோகம் பெறுவார்கள், அந்த உத்தியோகத்திலே லாபம் உயரும், சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். அதே போல குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த ஆயுள் ஸ்தானம் மிக மிக முக்கியம். ஆயுள் நல்லா இருந்தால் தான் எதை நீங்க அனுபவிக்க முடியும். அதை பார்க்கறனால பல நல்ல அனுபவங்கள், நல்ல அனுபவத்திலே நல்ல உயர்வானவைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆ பார்த்தா பார்த்துட்டு போறார், இது என்னங்க அப்படின்னு நினைக்கலாம் நீங்க. இதுல என்ன நன்மை அப்படின்னா, அந்த இடத்துல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார்கள். 12ஆம் பாவத்திற்குரிய ராகுவும் சனியும் ஏற்படக்கூடிய பலவிதமான உபாதைகள், ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், அவைகளை அத்துணையும் குரு பகவான் அந்த கிரக தோஷமின்றி உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் செய்கின்றார். அதனால அந்த குரு பகவானினுடைய பார்வை ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால நன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடத்திலே மே மாதம் அதற்கு முன்பாக, அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்பாகவே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் உங்க வீட்டில் உட்கார்ந்து உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவான் கொஞ்சம் அப்படியே பேக் அடித்து ரிவர்ஸ்ல போய் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே அமர்கிறார். அதே போல கேது பகவான் மீன ராசிக்கு 6ஆம் பாவத்திற்கு வருகிறார். அதனால உடல் ஆரோக்கியம் செழுமையாகும், நோய் நொடிகள் இருந்தால் நிவர்த்தியாகும். ஏன்னா 6ஆம் பாவம்ங்கிறது இந்த நோய் நொடி வியாதிகள் கடனிவைகளை தரக்கூடியது. அந்த இடத்துல மணி மந்திர ஔஷத ஞான மோட்ச காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான் வருவது நல்ல பலனை வழங்கும். அதனால இந்த சமயம் நல்ல பலனாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் இந்த வருடத்துல அவருடைய வக்ரம் இருக்கு. அதற்கு முன்பாக சனி வக்ரம் இருக்கிறது. இன்னும் சொன்னா இந்த வருடம் ஆரம்பிக்கிறதுலையும் குரு வக்கரத்தில் ஆரம்பிக்கிறாருங்க, இந்த வருடம் முடியறதுலையும் குரு வக்கரத்தில் முடியுதுங்க. ஆனால் முதல்ல ரிஷபத்துல இருந்தே அவர் வந்து உங்களுக்கு 3ஆம் பாவத்திலிருந்து வக்கரம் ஆரம்பிக்கிறாரு, முடிக்கிறப்ப 4ஆம் பாவத்திலிருந்து வக்கரத்தை முடிச்சுக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கிரக வக்கர நிவர்த்தி ஆகுது, அதுக்கப்புறம் குரு பயிற்சி இருக்கு, அதுக்கப்புறம் வக்கர ஆரம்பமும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு இந்த வருடத்துல. அதனால இந்த சமயம் பார்க்கும்போது இந்த மே மாதம் 11 குரு பயிற்சி சொல்லியாச்சு. முக்கியமாக அடுத்ததாக என்னன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 வரை இந்த சமயம் அப்படிங்கிறது என்ன அமைப்புன்னா, சனி பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்திலே வக்ரத்தை ஏற்படுத்துகிறார், வக்ரம் ஆயிற்றார். சனி பகவான் வக்ரம் ஏற்கனவே இப்போ வாக்கிய முறைப்படியும் திருக்கணித முறைப்படியும் நிறைய விதமான அந்த சனி சஞ்சாரத்திலே கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கிறது. அதில் திருக்கணித முறைப்படி ஆல்ரெடி மாறிடுச்சு. ஆனால் வாக்கிய முறைப்படி 2026 மே மாதம் தான் சனி பெயர்ச்சி. அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு சனி பகவான் 12ல் தான் இருக்கிறார். அதனால் 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அமோக வெற்றிகள், ஞான மோட்சங்களை வழங்குகிறார், நல்ல அபிவிருத்திகளை தருகிறார் இந்த வக்கரம் அடையக்கூடியது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 இதற்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ரத்தில் செல்கிறார். 4ஆம் பாவத்திற்குரிய குரு வக்ரம் அதுதான் ரொம்ப ஸ்டாப். உங்களுடைய ராசிநாதன் நாளில் இருந்து வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கார் வாங்குவதற்கு, உல்லாசமான ஒரு வசதி வாய்ப்புகளுடன் வாழ்வதற்கான நல்ல லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைல் அமையக்கூடிய காலமாக அது அமைகிறது. அதனால இந்த சமயத்தை நன்கு பயன்படுத்துங்கள், நல்ல வாழ்க்கையிலே முன்னேறுங்கள். குறிப்பாக இந்த சமயத்திலலாம் நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு, நவக்கிரகங்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு இவையெல்லாம் செய்து வந்தீங்களே ஆனால் நல்ல பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். 2024 அப்படின்னு எடுத்துட்டால் பாவம் ரொம்ப பல சிரமங்கள், 4 கிரகங்களுமே சரியில்லை. சனி 12ல் விரயம், ராகு ராசியிலே இருக்கார், குரு 3ல் போய் மறைஞ்சிட்டாரு, கேது 7 கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். இப்படி பலவிதமான துன்பங்கள், கெட்ட பெயர், உடல் உபாதைகள், அசிங்கம், அவமானம், கேவலங்கள் பட்டு, உடல் ரீதியான பிரச்சனைகளை பட்டு, மனோரீதியான பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த ஆண்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தால், ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பெயர்ச்சியை 12க்கு போயிடுறார். ஓரளவு நிம்மதி, பலவிதமான தொல்லையிலிருந்து ஒரு விதமான நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கிது. அப்போது உடல் நலம் சீராகும், நரம்பு சம்பந்தமான கோளாறுகளிலிருந்து வெளிவிடலாம், வெளியில் வரலாம். 1.5 வருஷம் ராகு கேது பயிற்சி.
வெளியில் போனார்னா தான் உங்களுக்கு இருக்கிற அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், தீய எண்ணங்கள், கெட்டவர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர், இதெல்லாம் இருந்து வெளியில் வந்துடுவீங்க. கவலைப்பட வேண்டாம். இவ்வளோ நாட்களாக எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றேனே தெரியாமல் டாக்டர் கொடுத்தாரு, நிறுத்த முடியலன்னு சாப்பிட்டு வந்திருப்பீங்க. தூக்கத்துக்கு சில பேர் சாப்பிடணும். ஏன்னா ராகு லக்ன ராசியிலிருந்து அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட், அதெல்லாம் இப்பொழுது தங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய அமைப்புங்கிறத கொடுப்பார். வெளிநாடு அவசியம் போக வேண்டிய வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் வேண்டாம்னாலும் விட மாட்டாங்க. நீங்கள் வந்தால் சார் ஆகணும், ஏதோ ஒரு நேரம் நீங்கள் கலந்துக்கணும், ஏதோ ஒரு டைம் நீங்கள் வரணும், எல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன். வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது அவசியம் இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ராகு 12ல் வரும்பொழுது உணவுத்துறை, உணவு சம்பந்தமான வியாபாரங்கள், சாமி நான் ஹோட்டல் வைக்கலாமா, எனக்கு அந்த யோகம் இருக்கா கேட்பாங்க நிறைய பேர். கண்டிப்பாக செய்யலாம். டீ ஷாப், பேக்கரி, இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் அதான் நிறையா இருக்குது. டீ ஷாப், பேக்கரி, உணவுக்கடை, ஹோட்டல்ஸ், சிற்றுண்டிகள், கேட்ரிங் சர்வீஸ், கேன்டீன், நடைபாதை வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், பத்திரப்பதிவு, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை மிகச் சிறப்பு. நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும். இருந்து வந்த மனக்கவலைகள், கஷ்டங்கள் இவையெல்லாம் விரயமாகும். தேவையில்லாத தொடர்புகள் விரயமாகும். தேவையானவை கிடைக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள் வாங்கி மகிழலாம். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. கூட்டு வியாபார நன்மை. வாகன தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. பேச்சுவார்த்தையின் மூலமாக தொழில் பண்ணுறவங்க, பேச்சு மூலமாக, பேச்சுனா என்ன மாதிரி ஜோதிடம் சொல்கிறது, சொற்பொழிவு சொல்லிக் கொடுக்கறது, டீச்சிங் ப்ரொஃபஷனல், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அர்ச்சகர்கள், இந்த மாதிரி பேச்சின் மூலம் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. 10ஆம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. அரசு வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பல எக்ஸாம் எழுதிட்டோம், மிஸ் ஆகிட்டே இருக்குங்க நானும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 10ல் சூரியன் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே இந்த மீனராசிக்காரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு உண்டு. தகப்பனார் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார்னா அவருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்க சன்மானங்கள் கிடைக்கும். ராஜ மரியாதை, ராஜயோகம், ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 9ஆம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. உயர்கல்வி, கல்வித்துறையில் சிறந்து விளங்குகிறது. கல்வித்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, online business பண்ணுறது, பங்கு வர்த்தகம், இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், மளிகை, புஷ்பங்கள், காய்கறிகள், பழங்கள், உணவு ரீதியான பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு 2025 டாப்பில் வரலாம். கவலைப்பட வேண்டாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 6ஆம் இடத்துக்கு போகிறார், மிகச்சிறப்பு. ஞானம், அறிவு, கல்வி, இறை வழிபாடு, தியானம், தவம், ஆன்மீக சுற்றுலா சிறப்பாக இருக்கும். இத்தனை நாளாக உங்கள் மேலே ஏதோ ஒரு சின்ன கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்கும், அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க, நிம்மதியாக இருக்கலாம். நீதிமன்ற பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம். சட்டத்துறை, நீதிமன்றத்துறை, காவல்துறை, இராணுவம், சினிமாத்துறை, பத்திரப்பதிவு, பத்திரிகை, கேளிக்கை, விளையாட்டுத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 5ஆம் இடத்துல செவ்வாய், கண்டிப்பாக பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் அமையும். கட்டிடப் பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர், ஆழ்வாராய்ச்சி, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, தொல்லியல் துறை, விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் இவங்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குரு பகவான் பயிற்சியாய் 4ஆம் இடத்திற்கு வரார் ராசிநாதன் புதன் வீட்டில். அதனால் கல்வி, ஞானம், உயர்கல்வித்துறை சிறந்து விளங்கலாம். நல்ல படிப்பு, படிப்பில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, நம்மளை அறிவாளின்னு மற்றவங்க பாராட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த ஆண்டு நடக்கும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். பொதுவாக மீனராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த 2025ஆம் ஆண்டு பலாபலன்கள் தங்களுக்கு மிக மிக சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டாம். ஒரு 90% நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது.
அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சனி இருந்த வரைக்கும் போன வருஷம் வரைக்கும் ஏகப்பட்ட செலவுங்க. எங்களால் தாக்கு பிடிக்க முடியல. எங்களுக்கு 10 ரூபா வந்ததுன்னா 1000 ரூபா செலவு, 100 ரூபா வந்தால் 10,000 ரூபா செலவுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மீனராசியில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால் அவர்களுக்கு பணப்புழக்கம் குறைவாக இருந்தது. பணப்புழக்கம் இருக்கும், சேமிப்பு குறைவாக இருந்தது. இதில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் அதனால் உங்களுக்கு பண இழப்பு, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, ஊருக்கு போகிற செலவு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற செலவுன்னு ஏகப்பட்ட செலவு. சக பணியாளர்கள் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை வாய்ப்பு போகிறதுக்கோ, சிலருக்கு தொழில் வாய்ப்பு மாறுவதற்கோ, இந்த தொழில் வேண்டாம் இந்த தொழில் மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களிடமிருந்து விலகிறதுக்கோ, பார்ட்னர்ஷிப்பில் பிரிவை ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் துவங்குறேன், புதுசாக பேச்சை தொழிலாக தொடங்குபவர்கள் சற்று சங்கடத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். உங்கள் பேருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராசிநாதன் குரு இந்த வருஷம் வருஷ ஆரம்பத்தில் மூன்றாம் இடத்துல இருக்காரு. மே மாதம் நான்காம் இடத்துக்கு போக பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக முதலீடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவசரப்பட்டு தொழிலில் முதலீடு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பணம் போடுற தொழிலில் வந்து சிலருக்கு வந்து அந்த தொழிலை இழுத்து மூடுறதுக்கோ அல்லது தொழிலை யாருக்காவது விற்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதிகமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துமே தவிர அதனால் லாபம் கிடையாது. இதில் பத்தாவதுக்கு வீட்டில் அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய திருமண செலவு, உங்களுடைய திருமண செலவு, ஏற்கனவே திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு மனஸ்தாபம் வந்து பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் குடும்பத்தாரின் உறவினர்களின் திருமண செலவுகள், உறவினர்களின் கிரகப்பிரவேசம் போன்ற செலவுகளில் நீங்கள் பங்கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யாருக்காவது பணம் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதில் தாமதம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தாலும் பொல்லாப்பு, கொடுக்காம இருந்தாலும் பொல்லாப்பு. நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணத்தை திருப்பி கேட்டிங்கன்னா நானாக கேட்டேன் நீ தானே கொடுத்தேம்பாங்க. சரி, பணம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நான் கேட்டும் அவன் கொடுக்கலன்ட்டு உங்கள் பேரில் கெட்ட பேர் வரும். ஸோ எப்படியும் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அது எப்படி சமாளிக்கக்கூடிய வகையில் முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துக்கு குரு பயிற்சியாகக்கூடிய மே முதல் அக்டோபர் மாதம் வரை உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த சில வருஷங்களாக ஒரு 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், அடி வாங்குறது, சண்டை போடுறது இதெல்லாம் நடந்திருக்கும். உங்கள் பேரில் எல்லாரும் குற்றம் சுமத்தி பேசியிருக்கிறது இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த வருஷம் அதனால் உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு, யாராவது உங்களை தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் பண்ணின தப்புக்கு தான் திட்டு விழும். அதனால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படும். நீங்கள் அடுத்தவங்களை சந்தேகப்படுவீங்க. அடுத்தவங்க உங்கள் மனைவியோ கணவனோ உங்களை அதிகமாக சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கணவன் மனைவி உறவில் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கணவர் உங்கள் பேரில் அன்பாக இருந்தாலும் சரி, ஒரு சிறு பிரிவு வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது வந்து மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு உடம்புல ஒரு அசதி இருக்கும். ஏன்னா ராசியில் தலையில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு வந்து என்னமோ ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சுட்டு நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். வண்டி வாகன வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வண்டி வாங்கலாம், சிலருக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம். இது எல்லாமே நல்லது தான். ஆனால் வண்டியில் போகும்பொழுது நிதானமாக போங்க, அவசரப்பட்டு ரேஷ் டிரைவிங் போகாதீங்க. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு அக்டோபர் டு டிசம்பர் பயிற்சி ஆகிறாரு. அந்த சமயத்தில் உங்கள் குழந்தைகளாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன்பிறப்புகளாலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு தலைப்பகுதியில், நெஞ்சு பகுதியில், வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பின் இடுப்பு பகுதியிலலாம் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தலைப்பகுதி, இடுப்பு பகுதியில் தான் உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது. அதற்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டில் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், முதல்ல உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யணும். அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் போய் கும்பகோணத்தில் கோதானம் பண்ணுறேன், பூமி தானம் பண்ணுறேன், எல்லா சிவன் கோயிலுக்கும் வரவாளுக்கெல்லாம் நான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணுறேன்னா உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் மரியாதை பண்ணியிருக்கணும். உங்கள் அப்பா அம்மாவை பட்டினி போட்டுட்டு அங்கே போய் பண்ணினேன்னா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கும்பகோணத்தில் கோதானம், வீட்டில் அம்மா அப்பா பட்டினிங்கிறது வந்து பைத்தியக்காரத்தனம். அதனால் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை வழிபடுங்க, உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், உங்கள் முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. இதை தவிர அடுத்ததாக ஒரு முக்கியமான வழிபாடு என்னென்னா, சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் இருப்பார். அந்த சக்கரத்தாழ்வாரை நீங்கள் தினமும் போயிட்டு 12 தடவை பிரதட்சணம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ போயிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் மந்திரம் தெரிஞ்சதுன்னா அதை சொல்லிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பிரதட்சணமாவது 12 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும், அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயமாக அந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு துணை இருக்கும்.